Hi friends, இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இதில் வெந்தயம், சீரகம், கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு தட்டி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது இதில் நான் ஒரு வெள்ளை வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு சாப்பிடும் போது அந்த வெங்காயம் வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ஆப்ஷனல் தான், இந்த மாதிரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் இந்த குழம்புல சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், அதனால தான் போட்டேன். வெங்காயம் பிடிக்கிறவங்க இந்த மாதிரி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து விடுங்க. ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளியோடு வதங்கும் போது அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து நல்லாவே இறங்கியிருக்கும் குழம்புல. இப்போ இதில் கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் இருந்தாலும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து அந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும்.
இப்போ இதில் புளி கரைச்ச தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கோங்க. புளி கரைச்சி வடிகட்டி இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இது கலந்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு குழம்பு அழகாக ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடு இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வாழை கருவாடு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. கருவாடு நல்லா வேகட்டும். இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். நம்மளோட கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.